ஹோம்ஸ்டே கணக்கியல். ஹோம்ஸ்டே வியாபாரத்தினை நடத்துவது மகிழ்ச்சியான விடயமாக இருக்கலாம். அதேபோல் அதிலிருந்து கிடைக்கும் பணம் பற்றி என்ன கூற முடியும்? உங்களை ஹோம்ஸ்டே கணக்கியலுக்கு வரவேற்கிறோம். நிதி முகாமைத்துவம் என்பது மிகவும் கவனமானதாக திட்டமிட வேண்டிய மற்றும் அதிக அவதானம் தேவைப்படும் ஒரு முக்கியமான அம்சமாகும். இன்று உங்கள் நிதி பதிவுகளை சிறந்த முறையில் பேணுவதற்கான அடிப்படை விடயங்களை பற்றி ஆராய்வோம். உங்கள் வியாபாரத்தின் நிதி நிலையை புரிந்து கொள்வதற்கும் முடிவுகளை எடுப்பதற்கும் சட்ட தேவைகளுக்கு இணங்குவதை உறுதி செய்வதற்கும் உங்கள் நிதி கணக்கு புத்தகங்களை ஒழுங்காக வைத்திருப்பது அவசியம். முதலில் வருமானம். இது விருந்தினர்களிடமிருந்து நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை குறிக்கிறது. அடுத்து செலவுகள். சுத்தம் செய்தல், பழுது பார்த்தல் மற்றும் கூட்டுதல், துணி வழங்குதல் ஆகியவை இதில் அடங்கும். இப்போது உங்கள் வருமானத்திலிருந்து உங்கள் செலவுகளை கழிக்கவும். விடை உங்கள் லாபம். லாபமே உங்கள் இலக்கு. எல்லாவற்றையும் கண்காணிக்க மறக்காதீர்கள். உங்கள் பணம் எங்கு செல்கிறது மற்றும் எங்கிருந்து வருகிறது என்பதை பார்க்க துல்லியமான நிதி குறிப்பு உதவுகிறது. பதிவுகளை ஒழுங்கமைக்க மைக்ரோசாஃப்ட் எக்ஸல் அல்லது கணக்கியல் மென்பொருளை பயன்படுத்தவும். அரசாங்கத்திற்கு வரி செலுத்துவதற்காக ஒரு தொகையை ஒதுக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்க. இறுதியாக உங்கள் பணவரவு மற்றும் செலவுகளை மாதந்தோறும் மதிப்பாய்வு செய்யவும். இது நிதி நிலைமையை கண்டறியவும் செலவுகளை குறைக்கவும் மற்றும் எதிர்காலத்தை திட்டமிடவும் உதவும். ஹோம்ஸ்டே கணக்கியல் பற்றி கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.